ஹை ப்ரோ, நம்மளோட பாருங்கள், இப்போ வந்து பிளேன் ஷர்ட் வந்திருக்கு. moklino கிளாத் வந்து இது வந்து முத மாதிரி நம்மகிட்ட தான் வந்திருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா M L X L double X L நாலு சைஸில் வந்திருக்கு. M L X L double X L நாலு சைஸு. கலர் பாருங்கள். இதோட ஆஃபர் என்னவா ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் தான், நானூற்றி இருபத்தஞ்சு. M L X L double X L. Material பாருங்கள் ப்ரோ, வாஷபிள் ஐட்டம். இது வந்து moklino கிளாத்து. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M L X L double X L. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்கு, பியூர் பிளாக்கு. நம்ம கடை வந்து Trichy Firstlook menswear, Sundar Nagar நாலாவது கிராஸ் இருக்குது. கேகே நகர் போகிற போகிற வழியில் நம்மகிட்ட ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. நம்ம கடை வந்து நபீல் மார்பிள் பக்கத்தில் இருக்குது. சுந்தர் நகர் நாலாவது கிராஸு, நபீல் மார்பிள்ஸ் பக்கத்தில்.